ஹாய், இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்பன் கோவிலுக்கு போயிட்டு வந்து எந்தெந்த என்னென்ன திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க அதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பேரிச்சம்பழம். இதுவும் எனக்கு ஒரு ஃபேவரட் மாதிரி தான். அதாவது நமக்கு ஸ்நாக்ஸ் இல்லாதப்போ தான் இது ஃபேவரட் எனக்கு. இருக்கும்போது எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிடுவோம். கடைசியாக இதுதான் எங்கள் வீட்டில் காலியாகும். ஸோ இது வந்து ஒரு மூணு கிலோ அளவுக்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நார்மல் டேட்ஸ், அதாவது நம்ம கடையில் கிடைக்கும் பார்த்தீங்களா, லோக்கல் ஷாப்லலாம் கிடைக்கும் இந்த பேரிச்சம்பழம். இது ரொம்ப இது வந்து ஹார்டாக இருக்கும். இந்த சின்ன பாக்ஸில் இருக்கிறது ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப ஜூஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும் சாப்பிட்டோன்னா. அது ஒரு பாக்கெட், இது ஒரு டப்பா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இவ்வளோ தான் பேரிச்சம்பழம் லிஸ்ட்டு. ஒரு மூன்றரை கிலோ அவ்வளோதான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க பேரிச்சம்பழம். ஒரிஜினல் கீமா டேட்ஸ் ஏதோ சொல்கிறாங்க அப்படின்ட்டு, ஆனால் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பையில் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாமிரதம், பழனி பஞ்சாமிரதம் தான் இருந்துச்சு இந்த பே இந்த மஞ்சள் கலர் பையில். ஒரு எயிட் ஆர் டென் பேக்கெட், அதாவது அவ்வளோதான் இருந்துச்சு இந்த பஞ்சாமிரதம். இது வந்து தெரிஞ்சவங்களுக்கு, அதாவது பணம் கொடுத்து விடுவாங்க கோயிலுக்கு போகும்போது, அவங்களுக்கெல்லாம் கொடுத்து விட்டுட்டு மிச்சம் இருந்ததெல்லாம் நானும் என் தாத்தா எங்கள் வீட்டில் தான் சாப்பிட்டோம். யாரும் அதிகமாக லைக் பண்ண மாட்டாங்க எங்கள் வீட்டில், பட் நான் ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் இந்த பழனி பஞ்சாமிரதத்துக்கு அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளேட்ஸு. இந்த பிளேட்ஸ்னால் சா சாதம் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இருந்தால் பரிமாறலாம். அதுக்காக இது வந்து எல்லா இது அதிகமாக எங்கள் வீட்லேயும் இருக்குது, எங்கள் மம்மி வீட்டில் எல்லா காசு கொடுத்தவங்க வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்குது. அதாவது எங்கள் ஏரியாவில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும் இந்த மாதிரி. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் திரும்ப திரும்ப இதை தான் வாங்கிட்டு வருவாங்க. நான் வந்து சாமி ஃபோட்டோ தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், பட் அவங்க வாங்கிட்டு வரல. ஏன்னா பஸ்ஸில் வந்து இடம் இல்லாமல் சப்போஸ் உடஞ்சிச்சின்னா கண்ணில் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் பக்கத்துலேயே வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு நானே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உனக்கு என்ன தோணுதோ அதை வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு அவங்க இதே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் மெயின் ஐட்டம் இருட்டுக்கடை அல்வா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. திருநெல்வேலிக்கு போயிட்டு இருட்டுக்கடை அல்வாவும் ஒரு டென்னா டென் பாக்கெட்ஸ்ன்னு நினைக்கிறேன். அதுவும் அதாவது கால் கால் கிலோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுவும் இருட்டுக்கடை அல்வாவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதுவும் என்னோடய ஃபேவரட் தான். ஃபஸ்ட்டு எது காலியாகும்னு பார்த்தீங்கன்னா இதுதான் எங்கள் வீட்டில் காலியாகும், மற்ற எதுவும் காலியாகாது. லாஸ்ட்டாக தான் பேரிச்சம்பழம் காலியாகும். இதுவும் பஞ்சாமிர்தமும் சீக்கிரமாக காலி பண்ணி ஆயிடுச்சு. இது வந்து வீடியோவே ரொம்ப லை லேட்டாக தான் போடுறேன். இருட்டுக்கடை அல்வானா அவ்வளோ பிடிக்கும். அல்வானாவே சும்மாவே கடையில் எந்த கடையில் பேக்கரியில் இருந்தால் கூட நான் கிடச்சதுன்னா வாங்கி சாப்பிட்ருவேன், ஸ்வீட் பாக்ஸில் இருந்துச்சுன்னா. அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு ஆரஞ்சு வந்து ஒரு ரெண்டு கிலோ, ஆப்பிள் வந்து ஒரு ரெண்டு கிலோ. ஆப்பிள் வந்து ஒரு பாதி கெட்டு போயிடுச்சு. எதுக்கும் சேராமல் யாருக்கும் சேராமல் நடுவில் வந்து கெட்டு போயிருக்கு, மேலே பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுவும் நிறைய வந்து டேமேஜ் ஆகிருந்துச்சு, கொல கொலன்னு இருந்துச்சு. அன்னைக்கு பார்த்தப்பவே சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நைட்டு வந்து சமைக்கவே இல்லை. இந்த மாதிரி வேஸ்ட்டாக போ போகிற சுச்சுவேஷனில் இருக்கிறது நல்லா இருக்கிறத மட்டும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இது எல்லாமே டேமேஜாக இருந்த ஆப்பிள்ஸ். இது வந்து கொஞ்சம் நல்லா இருந்த ஆப்பிள். இதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப டேமேஜாக இருந்தது தூக்கி போட்டாச்சு. இந்த ஆரஞ்சு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னா, என் பையனுக்காக கொஞ்சம் டாய்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த டாய்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நானும் விளையாடினேன், அவனும் விளையாடினான். எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. எல்லா டாய்ஸும் விளையாடலை, மூணு மூணு தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த மூணில் அவனுக்கு ஃபேவரட் வந்து இந்த டாய்ஸில் கடைசியாக இருக்கிறது தான். இந்த பபுள்ஸ் கன், பபுள் கன் வந்து ரொம்ப பேட்ரி போடணும், கிட்டத்தட்ட அஞ்சு பேட்ரி அதுக்காகவே போடணும். அந்த பபுள்ஸ் வரதுலேயும் கூட வந்து சாரி அதுக்கு மூணு தான். இந்த காருக்கு தான் அஞ்சு போடணும். இந்த காருக்கு வந்து அஞ்சு பேட்ரி போட்டு ஒர்க் பண்ணுற அளவுக்கு இருக்குது. அதனால் தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் பேட்ரி வாங்கலை, ஒன்றும் வாங்கலை. ஸோ அதெல்லாம் அப்படியே வச்சுட்டு மூட்டை கட்டி அவனோட டாய்ஸ்க்குன்னு ஒரு இடம் வச்சுருக்கேன், அங்கே போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் அவனோட ஃபேவரெட்டுன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, அவன் வந்து எவ்வளோ அடம் பிடிச்சிட்டு விளையாடினாலுமே அழுந்தாலுமே அந்த பொருளை காமிச்ச உடனே அவன் அதை மறந்துட்டு என் கூட விளையாட வருவான். அது என்ன டாய்ஸுன்னு பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு பாருங்கள். இந்த ப்ளூ கலரில் இருக்கிற ஹெலிகாப்டர், இதுதான் அவனுக்கு பிடிச்ச ஃபேவரெட். இதை சார்ஜ் போட்டு வச்சுருக்கேன். ஒரு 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 நாள் ஃபுல்லாக சார்ஜ் போட்டால் கூட ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் ஓடும். மேலே பறந்துகிட்டே இருக்குது, கையிலேயே மாட்டாது, அங்கங்கே போய் விழுந்துடும். நான் வந்து போய் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து தந்துடுவேன். அதுக்கப்புறம் என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்ட்டு ஒரு சில விஷயத்த நான் விட்டுட்டேன். இந்த ஊட்டி ஆப்பிள்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒன்று சாப்பிட்டாச்சு, ஒன்று தான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் என்னோடய இன்னொரு ஃபேவரெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோன் பாப்படி. நிறைய திங்ஸ் அவங்க விட்டுட்டு வந்து, அதாவது இத்தனை வருஷம் நாங்கள் வந்து சின்ன பிள்ளைங்களா இருக்கும் போதெல்லாம் அவ்வளோ திங்ஸ் வாங்கிட்டு வருவாங்க எங்களுக்கு. இந்த வளையல், அதாவது ஜுவல்ஸ், அந்த மாதிரி வாட்ச்சு, நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வருவாங்க. இந்த வருஷம் நான் தான் அது இன்னுமே அப்படியே வச்சுருக்கோம் நாங்கள். வேஸ்ட் ஆகுது, வளையல்லாம் ஒரு வாட்டி போட்டால் திரும்ப யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குன்றதுனால அந்த மாதிரி எதுவுமே வாங்கிட்டு வர சொல்லலை. அதுக்கப்புறம் நேந்திர சிப்ஸு, கற்கண்டு, அதுக்கப்புறம் அதுலேயே கலர் கலராக சாக்லேட்ஸ் எது ஏதோ வரும், அதெல்லாம் இல்லவே இல்லை. சாமி கற்கண்டு அதெல்லாம் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதை எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிறத மட்டும் வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.